எழுச்சி நாயகனுக்கு எழுச்சி விழா. தமிழ்நாடு வாணியர் பேரவையின் தலைவர் திரு பன்னீர்செல்வம் செட்டியார், திருமதி பன்னீர்செல்வம் செட்டியார், நாகராஜன் செட்டியார் அவர்களின் ஏற்பாடின் எழுச்சி நாயகனுக்கு எழுச்சி விழா. நமது வாணிய சொந்தங்களின் எம்பிசி பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று தனிப்பெரும் ஆளாக கடலூர் மாவட்டத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய நாயகன் திரு கேசவன் செட்டியார் அவர்களுக்கு எழுச்சி விழா, சத அபிஷேக விழா. இடம் பண்ருட்டி. நாள் 21/6/2025. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், வாழ்த்து பெறுங்கள். நன்றி.